10 மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட 22 சென்டிமீட்டர்லேருந்து 33 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த 10 மாவட்டத்தில் இருக்க போது. எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் அளவு நமக்கு மழை பதிவாகும், ஃபெங்கல் புயல்னால எத்தனை மாவட்டத்திற்கு ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏற்கனவே இந்த ஃபெங்கல் புயல்னால பல பகுதிகளில் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஃபெங்கல் புயலை குறித்து ஏற்கனவே நம்ம பல மாதங்களாக நம்ம பார்த்துட்டு வரோம், எந்தெந்த தேதிகளில் இது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபெங்கல் புயல் நமக்கு வருகிறதுல தாமதங்கள் ஏற்பட்டாலும் மிக ஒரு மோசமான ஒரு மழை பொழிவு, மிக ஒரு மோசமான ஒரு காற்றுடைய வேகத்தோட இந்த ஃபெங்கல் புயல் தமிழக கடற்கரையோர பகுதிகளில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இதனுடைய முழு தகவலையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காற்று பாதிப்பும் இருக்குது, அதே சமயங்களில் மழையினுடைய தீவிரமும் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் பேர் மட்டுமே நீங்கள் லைக் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணி பாருங்கள். 100% மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஃபெங்கல் புயல் எந்த அளவிற்கு ஒரு தீவிர புயலாக மாறப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். அதே மாதிரி பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை தொடர் விடுமுறையாக பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய திங்கட்கிழமையும் விடுமுறையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதையும் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம அறிவிக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை அதிகாலை வரைக்குமே இருக்க போகுது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக பல்வேறு மாவட்டத்தில் இன்று, நாளை மற்றும் திங்கட்கிழமை வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே எதிர்பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தொடர் கனமழைங்கிறது தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டுமே பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க. நண்பர்கள், உறவினர்கள் அவங்களும் தெரிந்து கொள்ளட்டும் இந்த புயலை குறித்து. ஃபெங்கல் புயல் காரணமாக 10 மாவட்டங்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாறக்கூடிய சூழ்நிலை இப்போ உருவாக போது. கிட்டத்தட்ட கடலோர மாவட்டங்களில் குறுகிய நேரத்தில், அதாவது கொஞ்ச நேரத்திலேயே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுனால தாழ்வான பகுதிகள் நிச்சயமாக வெள்ளத்தில் மிதக்கும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும் வெள்ளத்தில் தத்தளிக்க வாய்ப்புகள் இருக்குது. கடலோர மாவட்டங்கள், கடல் ஒட்டிய பகுதிகள் மிக கடுமையாகவும் மிக ஒரு மோசமான ஒரு மழை பொழிவு இந்த நவம்பர் மாதத்தில் இல்லாத ஒரு மழை பொழிவுகள் நமக்கு வந்து பதிவாக போகுது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து 35 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவாகவும் ஒரு சில மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. எங்கெங்கே எவ்வளவு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம உங்களுக்கு சொல்கிறோம்.
வெள்ள அபாய எச்சரிக்கை. எங்கெல்லாம் பயங்கரமாக ஃப்ளட்டு வரப்போகுது, ஃப்ளட்டு வரக்கூடிய மாவட்டங்கள், வெள்ளம் வரக்கூடிய மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக சென்னை பகுதிகள். சென்னையில் வந்து வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளுமே 23 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. 23லேருந்து 25 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சென்னை பகுதிகளில் பெய்யலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 85 கிலோமீட்டர் வேகத்தில் சென்னை பகுதிகளில் பலமான சூறாவளி காற்று வீசப்போகுது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் விடாமல் மழை நொறுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் பல மாவட்டங்களில் கனமழை விடாமல் பதிவாகி கொண்டே இருக்கும். 23லேருந்து 25 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சென்னை பகுதிகளில் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியாக கடலூர் மாவட்டங்கள் வந்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் 35 சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நெல்லிக்குப்பம், மஞ்சக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளெலாம் 30 முதல் 35 சென்டிமீட்டர் மழையும், மற்ற பகுதிகள் நெய்வேலி, பண்ருட்டி, விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம், சிதம்பரம், புவனகிரி, பரங்கிப்பேட்டை, சேத்தியத்தோப்பு உள்ளிட்ட போன்ற இடங்களில் 23 சென்டிமீட்டர்லேருந்து 26 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக புதுச்சேரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 36 அல்லது 38 சென்டிமீட்டர் மழை கூட எதிர்பார்க்கலாம். அதாவது குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து 30 சென்டிமீட்டருங்கிறது எல்லா பகுதிகளுமே புதுச்சேரியில் வந்து பதிவாகிறோம். ஓரிரு இடங்களில் 35 அல்லது 36 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது புதுச்சேரியில். மிக மோசமான மழை புதுச்சேரியில் அதிகப்படியாக பதிவாக வாய்ப்பு. அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டங்கள் இன்னும் மோசமான மழை பொழிவுகள் மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். செய்யூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மரக்காணம் உள்ளிட்ட பகுதிகளில் அதீத கனமழையானது மிக அதிகமாக கொட்டி தீர்க்கும். இங்கெல்லாம் ஃப்ளட்டு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் அதிக வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குது. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் 26 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. 26 அல்லது 27 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலம், தியாகதுர்க்கம், நிறைய பகுதிகள் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பல இடங்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. 26 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. அடுத்ததாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக செஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலையினுடைய கிழக்கு பகுதிகள், கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளான ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கடுமையான மழை பொழிவுகள் 25 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. 25 முதல் 28 சென்டிமீட்டர் வரை திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கடுமையான கனமழை கொட்டி தீர்க்கும். நீண்ட நாட்களாக மழை வராத மாவட்டமாக இருந்த பகுதிகளெல்லாம் இப்போ நமக்கு வெள்ளப்பெருக்கே ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 32 சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது 30 சென்டிமீட்டர் வரைக்கும் கண்டிப்பாக ஏற்காடு பகுதிகள் இருக்கும். மற்ற பகுதிகள் மேட்டூர், எடப்பாடி, அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தில் தம்பம்பட்டி, இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சேலம் மாவட்டத்தில் 25 முதல் 27 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். நாமக்கல் மாவட்டம், குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் மோகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. ஏன்னா அந்த மோகனூர் பகுதிகளிலும் அதிக மழை பொழிவு 28 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் அரியலூர் மாவட்டத்திலும் 20 முதல் 25 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. நாமக்கல் மாவட்டத்திலும் 23 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அரியலூர் மாவட்டத்திலும் 20 முதல் 23 சென்டிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் அதிகபட்சமாக 28 முதல் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது அதீத கனமழை மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை நீலகிரி மாவட்டத்திலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா பகுதிகளிலும் வெள்ள அபாயம் உண்டு. இப்போ சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே வெள்ளத்தில் தத்தளிக்கும், எந்த மாற்றமும் இல்லை. கடுமையான மழை பொழிவு, தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். தயவு செய்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இது ஒரு கடைசி எச்சரிக்கையாக நம்ம கொடுக்கப்படுது. அதே மாதிரி அதி கனமழை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதி கனமழைனா 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய 20 அல்லது 21 வரைக்கும் இருக்கும். இந்த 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 பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகரித்து 20 முதல் 21 அல்லது 22 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய பகுதிகள் தான். திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் பெரும்பாலும் 20 சென்டிமீட்டர் மழை பொழிவு மாவட்டம் முழுவதும் பதிவாகும். ஓரிரு இடங்களில் 22 வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 25 சென்டிமீட்டர் மேலாக நமக்கு மழை இருக்கும். செங்கல்பட்டினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் தெற்கு பகுதிகள்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மதுராந்தகம், மேல்மருவத்தூர் இந்த மாதிரி பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் காட்பாடியில் 20 சென்டிமீட்டர்லேருந்து 25 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள், அதாவது ஓரிரு இடங்களில் மட்டும் 20 சென்டிமீட்டர் மழை இருக்கும். ஆனால் அந்த வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி, குடியாத்தம் உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் மிக கடுமையான வெள்ள அபாய எச்சரிக்கை உறுதியாக இருக்குது. மழை பொழிவு ரொம்ப கடுமையாகவும் மிக தீவிரமாக இருக்கும். திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பல பகுதிகளில் திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் மிக மிக தீவிரமான மழை கண்டிப்பாக உண்டு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மழை பொழிவு பற்றி கேட்டிருந்தீங்க. ராணிப்பேட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக களவாய், செம்மேடு உள்ளிட்ட இடங்களில் மிக அதிகப்படியான மழை பொழிவு 20 சென்டிமீட்டர் மழை பொழிவு அதி கனமழையானது ராணிப்பேட்டையில் கொட்டி தீர்க்கும். நீண்ட நாட்களாக மழை வராத பகுதிகள் நிறைய இடங்கள் இருக்குது. உள் மாவட்டத்தில் சுத்தமாக மழையே கிடையாது. நிறைய நாள் நவம்பர் வந்ததுலேருந்தே பெருசாக எங்களுக்கு மழையே பதிவாகலை அப்படின்னு தான் நிறைய பேருடைய கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. எங்கேயுமே வறட்சி அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. உள் மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக அதி கனமழை முதல் அதீத கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. இந்த ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக மிகச் சிறப்பான மழை பொழிவை இந்த ஃபெங்கல் புயல் கொடுக்க போகுது. தொடர்ந்து பார்க்கலாம். ராணிப்பேட்டை தொடர்ந்து மயிலாடுதுறை டெல்டாவில் இந்த ஒரு மாவட்டம் தாங்க நல்ல மழை கிடைக்க போகுது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதி கனமழை எச்சரிக்கை. சீர்காழி மற்றும் தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. டெல்டா மாவட்டங்களிலேயே ஒரு அதி கனமழை கிடைக்குதுன்னா அது மயிலாடுதுறை மாவட்டம் தான். அதுக்கப்புறமா தருமபுரி மாவட்டத்திலும் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 20 முதல் 23 சென்டிமீட்டர் மழை வரை தருமபுரியில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த நாட்களில் நிச்சயமாக பதிவாகும். இதெல்லாம் ஏன் முன்கூட்டியே நம்ம சொல்கிறோம்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாமே நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய இடத்துல மழை இப்போதான் கொஞ்சம் மிதமான மழை சில இடத்துல ஆரம்பிச்சிருக்கும். அதனால் கொஞ்சம் ஏமாந்துடாதீங்க மிதமான மழையை பார்த்து. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரவு நள்ளிரவுக்குள்ளே இப்போ சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழை பொழிவு பதிவாயிருக்கும். இது ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. தயவு செய்து உஷாராக இருங்க. கண்டிப்பாக மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக மிக கனமழை. கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறிப்பாக நமக்கு வந்து தேன்கனிக்கோட்டை, பர்கூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஒசூர் போன்ற இடங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், சில இடத்துல 18 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வடக்கு பகுதிகளில் மிக கனமழையும் தெற்கு பகுதிகளில் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. அதே மாதிரி தான் தஞ்சாவூருடைய வடக்கு பகுதி, கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 18 சென்டிமீட்டர் மற்றும் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. ஆனால் தெற்கு பகுதிகள், தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, இது ஒரத்தநாடு உள்ளிட்ட போன்ற இடங்கள்லாம் நமக்கு கனமழை மட்டுமே பதிவாகும். கரூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் பரவலாக கனமுதல் மிக கனமழையாக எதிர்பார்ப்புகள் இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமாகவே மிக கனமழை உண்டு. குறிப்பாக மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்து தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய வால்பாறை, சோலையாறு வரைக்கும் மிக கனமழை மாவட்டம் முழுவதுமாக ஒரு இடம் விடாமல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இப்போ கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இதில் சில மாவட்டங்கள் நம்ம சொல்லவே இல்லை. சொல்லாத மாவட்டத்திற்கு மழை வராதா அப்படின்னா அப்படி எதுவும் கிடையாது. கனமழை மட்டும் இருக்கும். சொல்லாத மாவட்டத்திற்கு கனமழை மட்டும் இருக்கும். பரவலாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. சில இடத்துல மிதமான மழை இருக்கும், சில இடத்துல கனமழை மட்டுமே பதிவாகும். கனமழைங்கிறது ஒரு 8 சென்டிமீட்டர் அல்லது 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 2 அதிகாலை வரை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் 1 நமக்கு முடிய போகிறது கிடையாது. டிசம்பர் 2 அதாவது திங்கட்கிழமை அதிகாலை வரைக்கும் தொடர்ந்து இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக மழை பொழிவு அப்படிங்கிறது நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் 3 மதியம் முதல் தமிழ்நாடு முழுவதும் இயல்பு நிலை திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் 3ஆம் தேதி மதியம் முதல் தமிழ்நாடு முழுவதும் இயல்பு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக திரும்பிடும்.
அதுக்கப்புறம் டிசம்பர் 4, 5 வழக்கம் போல சூரியன் வர தொடங்கும். அதனால் எப்போ இயல்பு நிலை எப்போ தொடங்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டிசம்பர் 4 அதிகாலை முதல் முற்றிலுமாக ஒரு இயல்பு நிலை சூரியன் வருவதற்கான வாய்ப்புகள் டிசம்பர் 4 காலை நேரங்கள் முதல் எதிர்பார்க்கலாம். நண்பர்களை, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.